அனைவருக்கும் வணக்கம். மற்றுமொரு தக்ஷசீலா அறிவாலயம் அறிவூட்டல் நிகழ்ச்சியின் மூலம் தங்களை காண்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று எங்களது சமீபத்தில் வெளியான ஆய்வுக் கட்டுரையில் குறிப்பிட்டுள்ள சில நிகழ்வுகளை பற்றி தங்களிடம் பகிர்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எங்களது ஆய்வுக் கட்டுரையில் டோக்லாம் பீடபூமியில் நடந்து வரும் சீன ஆக்கிரமிப்பை பற்றிய ஒரு ஆராய்ச்சி கட்டுரையை நாங்கள் சமீபத்தில் வெளியிட்டோம். டோக்லாம் பீடபூமி இந்திய சீன உறவில் ஒரு முக்கிய அங்கத்தை வகிக்கிறது. அதாவது இந்தியாவின் முழு கவனமும் பாகிஸ்தானை நோக்கி இருந்து வந்த நிலையில் டோக்லாமில் நடந்து வந்த சீன ஆக்கிரமிப்பின் காரணமாக இந்தியா தனது கவனத்தை பாகிஸ்தானிடமிருந்து சீனாவின் பக்கம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு திருப்பியது. முதலில் டோக்லாம் பீடபூமி எங்கு இருப்பது என்பதை அறிந்து கொள்வோம். டோக்லாம் பீடபூமி சிக்கிம் மாநிலத்திற்கு கிழக்கு பகுதியிலும் மற்றும் பூட்டானிற்கு மேற்கு பகுதியிலும் சீனாவிற்கு தெற்கு பகுதியிலும் அமைந்துள்ளது. இப்பி இப்பீடபூமியானது ஒரு முக்கியமான இடமாக கருதப்படுகிறது. ஏனெனில் அப்பீடபூமியிலிருந்து ஒருவரால் இந்தியாவின் சிலிகுரி காரிடார் எனப்படும் சிக்கன் நெக் மற்றும் சிலிகுரி காரிடார் எனப்படும் ஒரு இந்தியாவும் இந்தியாவின் மற்ற மாநிலங்கள் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் உள்ள தொடர்பை துண்டிக்கவும் இயலும். அதாவது ஒருவர் இப்பகுதியை ஆக்கிரமித்தார் ஆக்கிரமித்தார் என்றால் அவரால் இந்தியாவின் தொடர்பை தனது மற்ற மாநிலங்கள், அதாவது மிகப்பெரிய நிலப்பரப்பாக கொண்ட மற்ற மாநிலங்களிலிருந்து நார்த் ஈஸ்ட் எனப்படும் வடகிழக்கு பகுதியை தனியாக பிரித்து பிரித்து கொள்ள முடியும். இது மிக முக்கியமான ஒரு அமைப்பாகும். ஏனெனில் ஒருவரால் இதை துண்டிக்க இயலும் என்றால் இந்தியாவின் ஒரு கை வெட்டப்பட்டது என்றே நாம் நினைத்து கொள்ளலாம். இப்பீடபூமியானது தோகேலா, பட்டாங்லா, சின்சேலா, மெருக்லா அண்ட் மவுண்ட் கிம்போச்சின் எனப்படும் கணவாய்கள் மற்றும் மலைகளை கொண்டு அமைந்துள்ளது. இந்த பீடபூமியில் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சீனா இந்திய எல்லைக்கு மிக அருகாமையில் மிக வலுவான சாலைகளை அமைத்துள்ளது. இந்த சாலைகளை அமைப்பதின் மூலம் சீனா தனது ஆக்கிரமிப்பை இவ்விடத்தில் பதிவு பண்ணியுள்ளது. இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல அந்த மாதிரி ஆக்கிரமிப்பு இருந்துச்சா இல்லையான்னு நம்ம பார்த்தோன்னா, பல வருஷமாக இந்த இடங்கள்ல வந்துட்டு சீனா மற்றும் இந்திய இராணுவம் ஆகியவை த ஜீப் மூலியமாக ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளது. மற்றும் அங்கே இருக்கும் மக்கள் மற்றும் விவசாயிகள் ஆடு மாடுகளை மேய்ப்பதற்காகவும் மற்ற மற்ற விஷயங்களுக்காகவும் அங்கே நடைப்பயணம் மேற்கொண்டுள்ளனர். ஆனால் ஒரு சாலை அமைத்து அங்கு கூடாரம் அமைத்து அந்த இடத்தில் ஒரு இராணுவ விஷயங்களை ஈடுபடுவதில் சீனா இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கு பிறகு ஆர்வம் காட்டியுள்ளது என்பதை நாம் எங்களது ஆராய்ச்சியின் மூலம் அறிகிறோம். இந்த ஆராய்ச்சியில் நாங்கள் கிட்டத்தட்ட பதினாறு இடங்களை ஆய்ந்துள்ளோம். அதாவது பதினாறு இடங்கள் என்பது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சீனாவிற்கும் இந்தியாவிற்கும் ஒரு இடத்தில் ஒரு மோதல் ஏற்பட்டது. அந்த இடத்திலிருந்து சீனா மற்ற இடங்களில் எவ்வாறு தனது மிலிட்ரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எனப்படும் இராணுவ கட்டமைப்பை ஏற்படுத்தியுள்ளது என்பதை நாங்கள் கண்டறிந்துள்ளோம். இது ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு முக்கியமான விஷயங்களை நாங்கள் கண்டறிந்துள்ளோம். அதாவது சில இடங்களில் மலைகளுக்கு பிற்பகுதியில், அதாவது மலைகளுக்கு அந்த பகு பிற்புறமாக உள்ள மறைவு பகுதிகளில் தனது இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பலப்படுத்தியுள்ளது. சில இடங்களில் மலைகளின் ட்ரென்ச்சஸ் எனப்படும் பள்ளங்களை தோண்டி அந்த இடத்திலிருந்து இராணுவ வேலைகளை பலப்படுத்தியுள்ளது. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பதினேழு, இரண்டாயிரத்தி பத்தொம்போது, இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு ஆகிய வருடங்களில் இந்த பதினாறு இடத்துலையும் எந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் இருந்துச்சுன்றதை நாங்கள் எங்களோட ஆராய்ச்சி மூலயமா தெரிஞ்சிருக்கோம். இதில் ரெண்டாயிரத்தி பதினேழு ஸ்டாண்ட் ஆஃப்க்கு அப்புறம், அதாவது மோதலுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆகிய இருபத்தொன்று ஆகிய வருஷங்களில் மிகவும் விரைவாக அந்த இடத்துங்களில் தன்னோட செயல்பாட்டை கொண்டு இராணுவ செயல்பாட்டை அதிகரித்துள்ளது சீனா. முக்கியமான சில நிகழ்வுகள் இந்த இடத்தில் நடந்திருக்கிறது. அதாவது புதுதாக பெரிதான வலுவான சாலைகளை அமைத்துள்ளது, ஹெலிகாப்டர்கள் வந்து இறங்கக்கூடிய ஹெலிபேடுகளை அமைத்துள்ளது, இராணுவ கம்யூனிகேஷனுக்காக, அதாவது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்தில் செய்திகளை பரிமாறுவதற்காக டவர்களையும் நிறுவி செல் டவர்களையும் நிறுவியுள்ளது. கம்யூனிகேஷன் டவர்ஸ், கம்யூனிகேஷன் ட்ரென்ச்சஸ் எனப்படும் பூமிக்கு அடியில் தொடர்பு கொள்வதற்கான கேபிள்களை பதிக்குவதற்கான ட்ரென்ச்சஸ்களையும் ஏற்படுத்தியுள்ளது. இது மட்டுமின்றி பல இடங்களில் பங்கர்ஸ் எனப்படும் குழிகளை தோண்டி பதுங்கு குழிகளை தோண்டியுள்ளது. அம்யூனிவேஷன் பங்கர்ஸ், அம்யூனிவேஷன் டம்ஸ் எனப்படும் கட்டமைப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. அதில் தனது வெடிப்பொருட்கள் மற்றும் ஆயுதங்களை பதுக்குவதற்கான வாய்ப்புகளும் மிகவும் அதிகமாக இருக்கிறது. இவ்வாறு ஒரு கட்டமைப்பை அதிகமாக அதிகப்படுத்தி வரும் நிலையில் இந்திய எல்லைக்கு மிக அருகாமையில் இக்கட்டமைப்பு அமைந்துள்ளதால் இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும் என்பது தெரிய வருகிறது. குறிப்பாக சொல்லணும்னா பூட்டானை ஆக்கிரமித்து மோச்சு ரிவரின் பகுதிகளில் சீனா தனது கிராமங்களை அமைத்து வருகிறது அமைத்து வருகிறது. இக்கிராமங்கள் மிகவும் வலுவான ஒரு கட்டமைப்பை கொண்டுள்ளது. அதாவது அங்கு ச அனைத்து வசதிகளும் இருக்குமாறு கிராமங்கள் கிராமங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது பூட்டான் பகுதியை தொடர்ந்து சீனா ஆக்கிரமி ஆக்கிரமித்து வருகிறது என்பதற்கு ஒரு மிகப்பெரிய சான்றாகும். இவ்வாறு பூட்டானை ஒட்டியுள்ள அந்த பகுதியை ஆக்கிரமிப்பதன் மூலமாகவும் தோக்லாமை ஆக்கிரமிப்பதன் மூலமாகவும் சில்குரி காரிடாருக்கு சீனா ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை தருகிறது என்பதை நாங்கள் இவ்வா இவ்வாய்வு கட்டுரையில் குறிப்பிட்டுள்ளோம். இவ்வாய்வு கட்டுரையில் குறிப்பிட்டுள்ள நிகழ்வுகள் எந்த அளவுக்கு முக்கியம் என்றால், சமீபத்தில் சீனா மற்றும் பூட்டானுக்கு இடையே நடந்து வரும் ஒப்பந்தங்களில் ஒருவேளை சீனாவிற்கு பூட்டான் இப்பகுதியை தாரவாத்து கொடுத்து தனது மேற்கு பகுதியில் சீனா ஆக்கிரமித்துள்ள இடங்களை பெற்றுக்கொண்டால் இது இந்தியாவிற்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக அமையும் என்பது எங்களின் கணிப்பு. மேலும் இக்கட்டுரையில் குறிப்பிட்டுள்ள பக நிகழ்வுகளை படிப்பதற்கு தக்ஷசீலா ஜியோஸ்பேஷியல் புல்லட்டினில் தாங்கள் இலவசமாக பதிவு செய்து படித்து பயன்பெறலாம். மற்றும் ஒரு முறை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முனைவர் நித்யானந்தம். நன்றி, வணக்கம்.